தமிழ் பாடும் தங்கமடா, வரி புலியின் வர்க்கமடா, அந்த வறியோரின் சொந்தமடா. படை நடுங்கும் தோள்களடா, எந்த பகைவரின் மனமும் பதைக்குமடா. வைரம் பாய்ந்த நெஞ்சமடா, அவன் வாளெடுத்தால் வரும் ஆகையடா.
ஏ ஆஃப் பண்ணவா?
பெரிய மருது. சிவகங்கை சீமையின் படைத்தளபதி. என் பெயர் சின்ன மருது.
என் பேரு
ஆனினமே உன்னை வணங்குமே, கருகிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் சிங்கம் முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சு வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
மேக்ஸ் அது கரெக்டாக எடு. போட்டுருவாரு போட்டுருவாரு இல்லைனா
சிவகங்கை சீமையின் பெண் படைத்தளபதி நான். என் பெயர் குயிலி.
இப்படியே டில்லி அப்படியே போட்டுறா டில்லி அப்படியே போட்டுறா டில்லி ஃபுல்லாக கவர் ஆகி அப்படியே போடு.
சிவகங்கை சீமையின் அமைச்சர் நான். தாண்டவராயன் என்பது என் பெயராகும்.
வீடியோ கரெக்டாக எடுக்கிறலா?
சிவகங்கை சீமையின் மகாராணி வேலுநாச்சியார் என்பதே என் பெயராகும். அமருங்கள். நாம் சிவகங்கை இழந்து எட்டு ஆண்டுகளாகிவிட்டன.
கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது.
அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். மைசூரில் இருந்து ஐதரில் அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன்.
டேய்
அரசியாருக்கு வணக்கம். மைசூரிலிருந்து ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர்.
அப்படியா? மகிழ்ச்சி. அவர்களை ஓய்வெடுக்க சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
ஹைதர் அலி உறுதியாக படை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்?
நாம் இருவரும் ஹைதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அவரது முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன். நம் அரசியாரின் பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மை தந்திருக்கிறது.
ஆம், நமது வீரர்களுடன் ஐயாயிரம் குதிரைப்படைகள் சேர்ந்துள்ளனர். ஆகவே நாம் சிவகங்கை புறப்படலாம் அல்லவா?
என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். எனவே முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம்.
போலாம் வாங்க எல்லாரும்.
மறுநாள் காளையார் கோவிலை நோக்கி படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குழலியும் தலைமையேற்றனர். காளையார் கோவிலில் ஆங்கிலேயரின் படைக்கும் வேலுநாச்சியாரின் படைக்கும் இடையே கடுமையான போர் நடைபெற்றது.
டேய் டேய், டேய் சொல்லுடா, அப்ப ஏன் உள்ள போயிடுறான்?
வெற்றி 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 வெற்றி.
எவன் மாட்டேன் மேன் தெரியுமா? ஒரு ஆள் ஒரு பத்து நிமிஷம் இருந்தா
அரசியார் அவர்களே, காளையார் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை தாக்கினால் ஆங்கிலேயரை வீட்டெடுத்து விடலாம்.
அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி நாளில் கோட்டை கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படை உள்ளே நுழையலாம்.
அப்போது பெரிய காவல் இருக்குமே.
விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினரும் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களையும் மறைத்துக் கொண்டு உள்ளே செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி.
என்ன செய்தி?
தங்களை காட்டிக் கொடுக்குமாறு ஒடியால் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்றுவிட்டார்களாம்.
என்ன, கொன்று விட்டார்களாமா?
அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும்.
அவருக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே. அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும்.
அப்படியே செய்வோம்.
சிவ விஜயதசமி விஜயதசமி முதல் நாள் சிவகங்கை சிவகங்கை நோக்கி படை புறப்பட்டது.
உடையாள் புகழ் ஓங்குக, உடையாள் புகழ் ஓங்குக, உடையாள் புகழ் ஓங்குக. படை மறுநாள் சிவகங்கையை அடைந்தது.
அரசியாரே, நாம் நமது பெண்கள் படைப்பினுடன் மாறுவேடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுதக்கிடங்குக்கு எப்படியாவது தீ வைத்து விடுகிறேன். தீ எரிய தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும். அப்படியே ஆகட்டும்.
ஏய், மைக் ஆன், மைக் ஆன் பண்ணு.
நமது படை உள்ளே நுழையட்டும். வெற்றிவேல் வீரவேல், வெற்றிவேல் வீரவேல்.
வெற்றி.
இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே? குயிலி தன் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்கு குதித்து விட்டார். குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை மீட்டுக் கொடுத்திருக்கிறார். அவரது தியாகத்திற்கும் துணிவுக்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன்.
வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரின் ஆற்றல், ஐதர் அலியின் உதவி ஆகியோர் குயிலியின் தியாகமும் இணைந்தால் சிவகங்கை மீட்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.